ரொம்ப நாள் கழித்து ஒரு video. அதில் இங்கே நமக்கு தேவை இந்த கேரளா ஹோட்டல் தான் நம்ம அதிகமாக போய் சாப்பிடுவோம். அந்த சம்பளம் நானூறு தினார், அறநூறு தினார், எட்நூறு தினார்லாம் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் இங்கே இருந்து கஷ்டப்பட்டுட்டு ஊரோட போய் இருந்துருவாங்க. இங்கே நம்ம ஃபேமிலியை அழைச்சிட்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி தான். அங்கே இருக்கிற வரைக்கும் kuwait அது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்து இங்கே உட்கார வச்ச பிறகு தான். ஸோ நமக்கு இப்போது சாப்பாடு வந்துட்டு இதுதான் fish மீன். நம்ம எப்படி வீட்டிலலாம் மீன் குழம்பு வச்சா கரெக்டாக இருக்கும்ல, அந்த உரப்பு புளிப்புலாம் நான் வேற லெவலில் சாப்பிட்டுட்டேன். இந்த மாதிரியான மீன் சாப்பாடு வந்து எல்லா இடத்துலையும் டேஸ்ட்டாக கிடச்சிடுறது கிடையாது. ஹே ஹலோ வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு video. நான் ரொம்ப நாளாக சேனலில் வந்து நான் video போடவே இல்லை. ஆக்சுவலாக இந்த வீக் ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு நைட் டியூட்டி தான். ஏன்னா நோன்பு வருது, எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல டியூட்டி. அதனால் இந்த வீக் எனக்கு நைட் டியூட்டி போட்டிருக்கனால நேற்று நைட்டு வந்து சமைக்கல, லேட் ஆகிடுச்சு, ரொம்ப லேட்டு. அதனால் இன்றைக்கி மதியம் ஹோட்டலில் சாப்பிட தான் போகிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், புதுசாக ஒரு கேரளா ஹோட்டல் மீன் சாப்பாடு நல்லா இருந்துச்சு, நான் ஒரு தடவை சாப்பிட்டேன், சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு தான் போகிறேன். நம்ம இந்த video பார்க்குற நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற video நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஸோ நம்ம ஹோட்டலுக்கு போவோம். அந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னா kuwait ஜஹராவில் இந்த கேபிட்டல் ஹாஸ்பிட்டல், அல்ரூஃப் ஹாஸ்பிட்டல், இதுக்கு நடுவில் ஒரு சந்து, அது உள்ளதான் இருக்குதான். போவோம். ஆக்சுவலாக எனக்கு இன்னும் டியூட்டிக்கு ஒன் ஹவர் மேலே டைம் இருக்குது. இப்போ மணி மூணு தான் ஆகுது. அதனால தான் திடீர்னு இப்படி ஒரு பிளானு, போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு. எப்போதுமே ஒரே பிரியாணி இதான் சாப்பிட்றோம். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் சேஞ்சாக fish சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். kuwait பொறுத்த வரையில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே கிடையாது. ஹோட்டலுக்கு இன்னும் சொல்ல போனால் சாப்பாட்டுக்கு பஞ்சம் கிடையாது, ஹோட்டலுக்கு பஞ்சம் கிடையாது. திரும்புகிற இடம்லாம் ஹோட்டல் இருக்கும். அதில் இங்கே நமக்கு தேவை இந்த கேரளா ஹோட்டல் தான் நம்ம அதிகமாக போய் சாப்பிடுவோம். ஏன்னா டேஸ்ட் வந்து நமக்கு ஏற்ற மாதிரியான உரப்பு அண்டு நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் அங்கே மட்டும்தான். ஸோ அதை தேடி தான் நிறைய பேர் அலைவாங்க கேரளா ஹோட்டல் வேணும் அப்படின்னு. ஏன்னா அந்த அந்த டேஸ்ட்டு நம்ம ஊரில் சாப்பிட்ற டேஸ்ட் கிடைக்கும், அந்த ஒரு காரணங்களால். அதனால தான் நானே கேரளா ஹோட்டலை லைக் பண்ணி போகிறேன். ஏன் குவைத்தி ஹோட்டல் போனால் என்ன அப்படின்னா அங்கே சாப்பாடு இருக்கும், மந்தி, மஜ்பூஸ், மா மஹ்லூபா சிக்கன், இந்த மாதிரியான வெரைட்டி தான் இருக்கும். உரப்பு இருக்காதுங்க. என்ன தான் நம்ம சாப்பிட்டாலும் அந்த நாக்கு சுல்லாப்பு இருக்காது. அதனால தான் எல்லாருமே இந்த கேரளா ஹோட்டலுக்கு வந்து போவோம்.
கேரளா ஹோட்டல்னு கிடையாது, இந்த tamil ஹோட்டல், கேரளா ஹோட்டல் அதுக்கு போவோம். kuwait family visa, visitvisa அது ரெண்டுமே ஓப்பன் பண்ணிட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் வரத்துக்கு எப்படி நிறைய பேர் கேட்குறாங்க, ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு. ஆக்சுவலாக ஃபேமிலி visa வுக்கு வந்து ஃபேமிலி இங்கே அழைச்சிட்டு வர போகிறோம் அப்படின்னா இதுக்கு எட்நூறு தினார் சம்பளம் வாங்கணும், அண்டு டிகிரி முடிச்சிருக்கணும், இந்த மாதிரியான ஒரு இது. இதே visitvisa அப்படின்னுங்கிறதுக்கு வந்து நானூறு தினார் சம்பளம் இருந்தால் போதும், அதுக்கு டிகிரி குவாலிஃபிகேஷன் எதுவுமே தேவையில்லை. இதெல்லாம் இருந்துச்சுனாலே ஃபேமிலியை வந்து நம்ம இங்கே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் ரூல்ஸ், பெரிய ரூல்ஸ்லாம் கிடையாது, வர ஃபார்மாலிட்டி ஈஸி தான். ஆனால் அது எல்லாருக்கும் கொடுத்து வைக்காது. அந்த சம்பளம் நானூறு தினார், அறநூறு தினார், எட்நூறு தினார்லாம் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் இங்கே இருந்து கஷ்டப்பட்டுட்டு ஊரோட போய் இருந்துருவாங்க. யாருமே ஃபேமிலியோடு இங்கே வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பட் அந்த மாதிரியான வாய்ப்பு நம்மளை மாதிரி ஒரு எண்பது சதவீதம் இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையலை, கிடைக்கல. இன்னும் சொல்ல போனால் அதெல்லாம் இந்த கம்பெனி வேலையில் இருக்கிறவங்களுக்கு தான் முக்கால் கிலோ மிச்சரில் முந்திரி பருப்பு தேடுற மாதிரி தான் அது, அந்த மாதிரி வேலை இருக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும். இதே நீங்கள் அந்த நானூறு தினார் சம்பளம் வாங்குறீங்க, எட்நூறு தினார் சம்பளம் வாங்குறீங்க, சில பேர் ஏற்ற மாட்டாங்க. அவங்க ஏன் ஏற்ற மாட்டாங்க அப்படின்னா செலவு தான் அவங்க யோசிப்பாங்க. இங்கே நம்ம ஃபேமிலியை அழைச்சிட்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா ஃபுல் செலவும் இங்கே தான் பார்க்கணும், ஊரில் எதுவுமே சேர்த்து வைக்க முடியாது, காலத்துக்கு இங்கே தான் இருக்கணும். அதுதான் ஒரு இது. ஆனால் இங்கே இருக்கிற யாருமே அதை விரும்புறது கிடையாது. கொஞ்ச காலம் இருந்து இங்கே சம்பாரிச்சிட்டு அப்புறம் ஊரோட போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படிங்கிற நோக்கம்தான். அதனால் யாருமே இங்கே ஃபேமிலி அவ்வளோ சீக்கிரம் ஏற்ற மாட்டாங்க. அப்படி ஃபேமிலி இங்கே ஏற்றுனாலும் அதுக்கு என்னென்னலாம் செலவாகும் அப்படின்னா, இப்போ ஒரு ரூமில் நான் தங்கியிருக்கேன் அப்படின்னா வெறும் முப்பது தினார் நான் கொடுத்து தங்கிடுவேன். இதே ஒரு ஃபேமிலி வராங்கன்னா ஒரு ரூம் எடுக்கணும், டோட்டல் ரூமோட ரெண்ட் எப்படியும் நூறு தினார் மேலே, நூற்றி ஐம்பது, இரநூறு இவ்வளோ செலவு பண்ணோம். ஒன் மந்த் சேலரி அப்படியே அதில் வைக்கிற மாதிரி போகும். இது இல்லாமல் வெளியே ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா கார் மஸ்ட்டு, அதுக்கு கார் வேணும், கார் வாங்கணும். அண்ட் then இப்போலாம் எல்லா வீக்ஸும் வெளியே போக மாட்டோம். ஏதாச்சும் ஒரு வீக்கு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போகிறோம், ஒரு முக்கியமான இதுனா மட்டும்தான் போவோம். பட்டு ஃபேமிலி வந்துட்டாங்கன்னா வீக்லி வீக்லி வெளியே போகணும். இதே எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணும் பொழுது சம்பாதிக்கிற காசு இங்கேயே செலவாயிடும். அதனால தான் யாருமே அவ்வளோ சீக்கிரம் இங்கே ஃபேமிலி அழைக்க மாட்டாங்க. சில பேர் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ எனக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நான் கண்டிப்பாக நான் ஃபேமிலி அழைச்சி இங்கே கொண்டு வந்து வச்சுருவேன். ஏன்னா இந்த மாதிரியான வாய்ப்பு நம்ம இங்கே வந்து சுற்றி பார்க்குறோம். அவங்களுக்கு இந்த நாடு வந்து எப்படின்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு தான் நினச்சிப்பாங்க எல்லாரும். பட் அது இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியும் என்ன இருக்கும், இது என்ன, இது ஒன்றுமே இல்லை இங்கே அப்படின்னு. அந்த மாதிரி தான் அங்கே இருக்கிற வரைக்கும் kuwait அது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்து இங்கே உட்கார வச்ச பிறகு தான் kuwait ஒன்றும் கிடையாது, துபாயில் தான் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ அதனால் அந்த வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அழைச்சிட்டு வந்துருங்க ஒரு ஒரு மாதம். ஏன்னா அதுக்கப்புறமா உங்களை கேட்கவே மாட்டாங்க, என்னை kuwait அழைச்சிட்டு போங்க அப்படின்ட்டு. ஆனால் எல்லாருமே விரும்புகிறது என்ன அப்படின்னா கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். அது எல்லாருக்கும் உள்ளது.
ஸோ இந்த இது நான் ஒரு வழியாக அப்படியே பேசிக்கிட்டு ஹோட்டலை தேடி வந்துட்டேன். இந்த video பார்க்குற நீங்கள் ஃபேமிலியை யாரெல்லாம் அழைச்சிட்டு இருந்தீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக அந்த ஒர்க்கு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் பேக் சைடில் தான் இந்த ஹோட்டல். இந்த ஹோட்டலோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே போடுறேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வரேன். இந்த ஒர்க்கு பாருங்கள், this hotel. பார்ப்போம் உள்ளே போயிட்டு என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ மீன் சாப்பாடு இருக்குதான் கேட்டுட்டேன். ஸோ அந்த மீன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். ஸோ கமெண்ட்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இந்த ஏரியா பக்கம் இருந்தீங்க அப்படின்னா வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு இப்போது சாப்பாடு வந்துட்டு இதுதான் fish சாப்பாடு. கேரளா மோட்டோ ரைஸ் அண்டு மீன் பொரிச்சது, மீன் குழம்பு, இது வந்து கூட்டு, இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு இந்த ஹோட்டலோட பற்றி நான் அதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் இங்கே போய் ட்ரை பண்ணி பாரு, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் வந்தேன். எனக்கும் டைம் இருந்துச்சு இன்னைக்கு. ஸோ அந்த ஒரு டிசிஷன் தான். ரைஸ் நல்லா சூடாக இருக்குது. நான் மூணு மணிக்கு வந்திருக்கேன். மூணு மணிக்கும் நல்லா இருக்கு. அடிபொலி, அடிபொலியான மீன் குழம்புங்க. நான் என்ன எதிர்பார்த்தனோ அந்த டேஸ்ட்டு வேற மாதிரி. இந்த உரப்புலாம், இந்த உரப்பு தான் வேணும். அப்போதான் நாக்கு செத்து போகாமல் இருக்கும். மூணு வெரைட்டியாக கூட்டு ஊற்றுறாங்க. அப்புறம் பாவக்காயில் ஒரு கூட்டு, அது சூப்பராக இருக்குது. எனக்கு பாவக்காய் ரொம்ப ஃபேவரேட், ரொம்ப பிடிக்கும் பாவக்காய். இப்போ பாவக்காயில் கூட்டு அந்த கசப்பே தெரியல. மீன்,
ഇത് മാത്രമായിട്ട് ക്യൂബില്ലേ, മാഗി ക്യൂബില്ലേ,
மத்தி மீன்
ചിക്കൻ്റെ
நல்லா சூப்பராக பொரிஞ்சு மசாலா சூப்பர். நான் மோட்டோ ரெட்டிக்ஸ் வந்து அதிகமாக சாப்பிட்டதே கிடையாது. எனக்கு பிடிக்கும், ஆனால் கொஞ்சோண்டு சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாகிடும். அதனால் இவங்க கரெக்டான அளவு கொடுத்துருக்காங்க. சூடாக இருக்குது, அது ஒரு மாதிரி அந்த குழவா இருக்கா, செம்மையாக இருக்குது. ஒரு சூப்பரான சாப்பாடு மதிய டைமுக்கு, வேற லெவலு. நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன்.
என்கிட்ட சொன்னாங்க, ஆனால் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல. நம்ம எப்படி வீட்டிலலாம் மீன் குழம்பு வச்சா கரெக்டாக இருக்கும்ல, அந்த உரப்பு புளிப்புலாம் நான் இங்கே செஞ்சுருக்கேன். பட் அந்த அளவு டேஸ்ட்லாம் வந்தது கிடையாது. பட் இது அல்டிமேட்டு. ஃபைனலாக ஒரு மோர், மோரில் மல்லி புதினா போட்டு பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். பச்சை மிளகா, வெங்காயம், மல்லி புதினா, சரியான டேஸ்ட்டு மோர். ஆனால் நல்லா உரப்பாக இருக்கு. வேற லெவலில் சாப்பிட்டுட்டேன். முடிச்சுட்டு பே பண்ணிட்டு எவ்வளோ என்ன டீட்டெயிலுங்கிறத சொல்கிறேன். ரோடு சீட்டு போட்ட மாதிரி ஃப்ரண்ட்டில் அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன். வேற லெவல், அடிப்பொலி. எனக்கு பிடிச்சது மீன் குழம்பும் அந்த பாவக்காய் கிரேவி தான். மற்ற மற்ற கூட்டு கூட இங்கே உள்ள வெஜிடபிள்ஸோட டேஸ்ட் அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா சில வெஜிடபிள்ஸ்லாம் ஃப்ரோசனில் இருக்கும். அதனால டேஸ்ட் வந்து நம்ம ஊரில் சாப்பிட்ற டேஸ்ட் எதிர்பார்க்க முடியாது. அதனால் ஸோ அந்த மாதிரியான கூட்டெல்லாம் இங்கே நான் இதுவரையிலையுமே சாப்பிட்டேன் எங்கேயுமே அவ்வளோ டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, நார்மலான டேஸ்ட்டில் தான் இருக்கும். பட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த மீன் குழம்பு. இப்போ வரையிலையும் அந்த புளிப்பு வந்து அப்படியே நாக்கில் இருக்குது. ஒரு மீன் குழம்புக்கு என்ன ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா புளி. அந்த புளி வந்து கூட போயிட்டனாலும் ஆனம் ரொம்ப புளிக்கும், கம்மியாக போயிட்டனாலும் ஆனத்தோட டேஸ்ட் இருக்காது. ஸோ இது ரெண்டுமே பக்கா. அதுமாரி உரப்பு கொஞ்சம் அதிகம் தான் எனக்கே, பட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் அந்த மோட்டோ ரைஸ், அவங்க வச்ச ரைஸ் தான் நான் சாப்பிட்டேன், அவ்வளோதான். மோட்டோ ரைஸ் எப்போதுமே கொஞ்சமாக சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். ஆனால் மோட்டோ ரைஸ் வந்து வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படி இப்படின்னு நிறைய பேர் யூடியூப்பில் தான் இப்போ பல பேர் சொல்லிகிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி தான். ஸோ நல்லா இருந்துச்சு சாப்பாடு. ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி ஃபில்ஸ், அதாவது ஒரு தினாருக்கு ரூபா தினார் கம்மி. ஒரு நல்ல பொரிச்ச மீன் ஒரு மீன், அப்புறமா குழம்புல போட்ட ஒரு மீன். குழம்புல போட்ட மீன் வந்து சின்ன மீன், காணாங்கழுத்து மீன், சூப்பராக இருந்துச்சு அதுவும் டேஸ்ட்டு. அதான் சொல்கிறேன் இல்லையா, மீன் குழம்பு டேஸ்ட்டு தான் அது. அந்த மோட்டோ ரைஸுக்கு நல்லா எடுத்துச்சு. ஃபைனல் டிப்பாக அவங்க கொடுத்த மோர், ஐயோயோ அல்டிமேட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சது கடைசியாக அந்த மோர். ஏன்னா மோரை நார்மலாக குடித்தோன்னா நார்மல் டேஸ்ட் தான். அதில் பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு சுல்லாப்பாக ஒன்று கொடுத்தாங்க. அப்படியே சாப்பிட்டது செரிக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பு போல் அது, எனக்கு தெரில, சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக kuwait வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபைனலாக மோர் கொடுப்பாங்க. கொடுப்பாங்கன்னு இல்லை, கொடுக்கலனாலும் இவங்களும் வாங்கி குடிப்பாங்க. பட்டு இது இந்த மாதிரி ஒரு மோர், உரப்பான மோருங்கும்பொழுது சூப்பராக இருந்துச்சு. இங்கே மீன் குழம்பு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. மீன் குழம்பு நான் போனோடனே ஃபஸ்ட்டு பிரியாணி இருக்குன்னு தான் சொன்னாங்க. நான் தான் கேட்டேன், எனக்கு மீன் சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு உடனே ஓகே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறமா பிரியாணி, அப்புறமா அரேபியன் டிஷ்ஷஸ் நிறையா இருக்குது, சைனீஸ் இருக்கான், இதெல்லாம் இருக்குது. நான் ட்ரை பண்ணது fish. ஏன்னா என்கிட்ட சொன்னவங்க அதுதான். ஏன்னா இங்கே பிரியாணிலாம் எல்லா இடத்துலையும் சாப்பிட்றோம், சைனீஸ்லாம் அடிக்கடி சாப்பிட்றோம். இந்த மாதிரியான மீன் சாப்பாடு வந்து எல்லா இடத்துலையும் டேஸ்ட்டாக கிடச்சிடுறது கிடையாது. அதேமாதிரி இங்கே இருக்கிற மீனுமே நம்ம ஊர் டேஸ்ட்லாம் சொல்ல முடியாது. மீன்லாம் ஒரு ஒரு மாதிரியான டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட்டு குழம்புல எவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் கொடுக்குறோமோ அப்போது அந்த மீன் வந்து நல்லா டேஸ்ட் ஆகிடும்ல. ஸோ லைக் அந்த இதுதான் சூப்பர். நீங்கள் இந்த பக்கம் இருந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இவங்கள்ட்ட டெலிவரியும் இருக்குதுன்னு நினைக்கிறேன், சரியா எனக்கு தெரியல. ஸோ கீழே அவங்களோட நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுக்குறேன். ஸோ கான்டாக்ட் பண்ணி டெலிவரி இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டுக்கே கூட ஆர்டர் பண்ணி தாராளமாக சாப்பிட்லாம். என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வேறு லெவலு. செவன் ஃபிஃப்டி ஃபில்ஸுக்கு ஒரு மீன் குழம்புலாம் அடிபொலியான ஆஃபர் மாதிரி தான். இது ஆஃபர்லாம் கிடையாது, நார்மலாகவே இந்த ப்ரைஸ் தானா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கும் டைம் ஆகிட்டு நான் ரூம் போயிட்டு என்னோடய சைக்கிள் எடுத்துகிட்டு நான் டியூட்டி போக வேண்டியதான். ஓகே, இதோட இந்த வீடியோவை முடிச்சுப்போம். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye bye, see you.